ஆச்சமனம் பண்ணுகிற பொழுதோ நாம் எல்லோரும் திரிவிக்ரமாய நமஹ வாமனாய நமஹான்னு சொல்கிறோம். பார்க்க போனால் வாமனனை சொல்லித்தானே திரிவிக்ரமனை சொல்லணும். இந்த அவதார கிரமங்கிறது வாமனனாக பெருமான் வந்தான், அதன் பிறகு உலகத்தை அளந்தான். இது ஏன் இப்படி சொல்கிறோம் என்று ஒரு முறை சிவிலிபுத்தூர் சிவே கண்ணன் சுவாமியிடத்திலே கேட்ட பொழுது அவர் ரசமாக ஒரு விஷயம் தெரிவித்தார். வேதமனைத்துக்கும் வித்து என்று போற்றப்படுவது கோதை தமிழ் ஆண்டாளுடைய திருப்பாவை. அதிலே ஓங்கினான் உலகளந்தான் உத்தமன், ஓங்கி உலகளந்த உத்தமன், உலகத்தை இரண்டு அடிவைப்புகளாலே ஈரேழு ஏழு உலகங்களையும் பெருமான் அளந்தான். அவன் யாருன்னா அவன்தான் உத்தமனான வாமனன் என்று தெரிவிக்கிறாள் ஆண்டாள். ஆண்டாள் திருப்பாவையிலே திருவிக்கிரமனை சொல்லி வாமனனை சொல்லி இருக்கிறபடினாலே நாம் ஆச்சமனம் பண்ணுகிற பொழுது திருவிக்கிரமனை சொல்லி வாமனனை சொல்லுகிறோம் என்று ரசமாக, ஏன்னா அது வேதமனைத்துக்கும் வித்து அப்படின்னு விளையாட்டாக சுவாமி ரசமாக தெரிவித்தார். இதை விடத்தில் நினைவு கூறுகிறோம்.